உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீர்வேன். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த February மாத பலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? மீனானது எப்பொழுதும் நீந்தி கொண்டே இருப்பது போல ஓய்வு இன்றி உழைத்து கொண்டிருக்கின்ற மீன ராசிக்காரர்களே, பக்தியே சக்தி என்ற கொள்கையை உடைய மீன ராசிக்காரர்களே, உங்களுடைய February மாதம் ராசி பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மீன ராசியை சார்ந்த அந்த ஒன்பது பாதங்கள் யார் யார்? பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் மீனராசி. February மாதத்திலே மீன ராசியினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது, எங்கனம் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது? ராசியிலே ராகு, மீன ராசியிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு, கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே ஏழாவது இடத்திலே கேது, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே செவ்வாய் சுக்கிரன், லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே சூரியன் புதன், அயன சயன போக ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரெண்டாவது இடத்திலே சனி, அது கும்பராசியாக இருக்கிறது. கிரக மாற்றங்கள் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு February யிலே எப்படி இருக்கும் என்பதை இங்கே நாம் காணலாம். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரெண்டாவது வீடாக விளங்குகின்ற கும்பத்திற்கு மாறி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திற்கு மாறி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு February மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் உண்டாகும். திறமையான பேச்சின் மூலம் காரியங்களை சாதிப்பீர்கள். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று வழிவிடுவார்கள். தெய்வ பிரார்த்தனை மனதுக்கு நிம்மதியும் ஆறுதலையும் தரும். பண வரத்து கூடும். அரசாங்க காரியங்கள் சாதகமான பலனை தரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்களை செயல்படுத்த முயற்சியை மேற்கொள்வீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து உற்சாகமாக காணப்படுவார். எடுத்த காரியம் வெற்றி பெறுவதால் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு வாக்கு வன்மையால் காரியங்கள் வெற்றி பெறும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு February மாதத்திலே குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணப்படும். நீங்கள் செய்யும் காரியங்கள் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல் இந்த February யிலே உண்டாகும். எதையும் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது. கடின உழைப்பு, நேர்மையான போக்கு உங்களை காக்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு February மாதத்திலே கல்வியை பற்றிய மனசஞ்சாரம் நீங்கி நிம்மதி உண்டாகும். பெரியோருடைய பாராட்டுதல் கிடைக்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த நட்சத்திர பலாபலன்கள் இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? முதலிலே பூரட்டாதி நான்காம் பாதம், அவர்களுடைய பலாபலன். இந்த மாதம் தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியது வரலாம். வேலையிலே கவனமுடன் செல்வது நல்லது. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த February மாதத்திலே உண்டாகக்கூடிய பலாபலன்கள். இந்த மாதம் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீர்கள். மாணவர்கள் கல்வியிலே முன்னேற்றம் காண்பார். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறை. வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைபடும். தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த February மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழில் அதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியிலே வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செயல்படலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகி செல்வார். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த அன்பர்களுக்கு இந்த February மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரம் ஸ்ரீ ரங்கம் ரங்கநாதரை வணங்கி வர காரிய வெற்றிகள் உண்டாகும். செல்வ சேர்க்கை ஏற்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினம் இந்த February மாதத்திலே இரண்டு மூன்று ஆகும். அவர்களுக்கு உரிய அதிர்ஷ்ட தினங்கள் February இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகும். ராசியான திக்கு வடக்கு. ராசியான வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. ராசியான எண்கள் ஐந்து மூன்று ஒன்று ஆகும். இதுவரையில் விளக்கமான விரிவான February மாத பலாபலன்களை பெற்ற மீனராசி அன்பர்கள், இது உங்களுக்கு கூடுதல் நன்மையை கொடுக்கும். முன்கூட்டியே அறிகின்ற பாக்கியம் உங்களுக்கு இருப்பதா இது சிறப்பான பலனை கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களுடைய கவனத்தில் தினசரி குரு பெயர்ச்சி பலன், February மாத ராசி பலன், தினப்பலன், தின ராசி பலன் பதிவிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெறும்படி எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.